Kanni rasi க்காரங்களா, உங்களுக்கான இந்த வார அக்டோபர் 13-19 ராசி பலன்கள் என்னன்னு ஒரு சின்னதா பார்க்கலாம். இப்போ கிரக நிலைகள் மாறுது இல்லையா? அதனால உங்க வேலை, குடும்பம், அப்புறம் ஆரோக்கியம்னு வாழ்க்கையோட முக்கியமான இடங்கள்ல இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு இதுல சுருக்கமா பார்ப்போம். என்னென்ன சவால்கள் வரும், என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு புரிஞ்சுக்க இது உங்களுக்கு உதவும். முதல்ல வேலை மற்றும் பணங்காசு விஷயம். பாருங்க, இந்த வாரம் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனா அதுக்கேத்த மாதிரி சிலருக்கு பதவி உயர்வோ இல்ல புது பொறுப்புகளோ வர வாய்ப்பு இருக்கு. தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் அமையலாம். முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, எந்த ஒப்பந்தமா இருந்தாலும் நல்லா படிச்சு பாருங்க, உங்க டீமோட ஒத்துழைச்சு போங்க, அப்புறம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ரெண்டாவதா உங்க உறவுகளும் குடும்பமும். பொதுவா குடும்பத்துல சந்தோஷம் நல்லாவே இருக்கும். சில பேருக்கு உறவுகள்ல ஒரு புது ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கலாம். ஆனாலும் பாருங்க, சின்னடா கருத்து வேறுபாடு வரவும் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஓகே? பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் தேவை. முடிஞ்சா குடும்பத்தோட கொஞ்ச நேரம் செலவு பண்றது ரொம்ப நல்லது. கடைசியா உங்க ஆரோக்கியம். கொஞ்சம் மன அழுத்தம், தலைவலி, இல்லனா சின்னதா உடம்பு சோர்வு இதெல்லாம் வரலாம். டெய்லி கொஞ்ச நேரம் யோகா இல்ல தியானம் பண்றது, நிறைய தண்ணி குடிக்கிறது, அப்புறம் நல்ல சாப்பாடு சாப்பிடுறது இதெல்லாம் பண்ணுங்க. மனசு அமைதியா இருக்க ஓம் விஷ்ணுவே நம மாதிரி மந்திரங்கள் சொல்றது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆக மொத்தம் Kanni rasi க்கு இந்த வாரம் வேலையிலயும் பண விஷயத்திலயும் முன்னேற்றம் இருந்தாலும் உங்க உடல் நலத்திலயும் உறவுகள்லயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும்.